வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாத் வக்கரதுண்டன் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவக்கியாத நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சூரிய பகவான் வந்து புதனோட லக்னத்தில், அதாவது மிதுன லக்னத்திற்கு எந்தெந்த ஸ்தானத்தில் நிற்கிறாரு, நின்னா என்ன பலன்கள் அப்படிங்கிற டாபிக்ல தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மேசம் பார்த்தாச்சு, மேச லக்னத்துக்கு பார்த்தாச்சு, ரிஷப லக்னத்துக்கு பார்த்தாச்சு. அடுத்து வந்து மிதுன லக்னத்துக்கு நாம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? புதன் வந்து பார்த்தோம்னா நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம், புரியுதுங்களா? உலகத்துக்கே ஒளியாக இருக்கக்கூடிய ஒளிக்கடவுள். ஓகேங்களா? சிவனோட அம்சம். ஓகேங்களா? இவர் வந்து ஒவ்வொரு மிதுன லக்னத்திற்கு ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்னத்தில் ஒவ்வொரு ஸ்தானத்தில் நிற்கும் போது என்ன பலன்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிதுன லக்னத்தில் நிற்கும் போது, மிதுன லக்னத்துக்கு லக்னத்திலேயே சூரியன் இருக்கும்போது என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மிதுன லக்னத்துக்கு வந்து 3 குடையவராக வர்றாரு. 3 குடையவராக வந்து சகோதரக்காரனாக வந்து அவர் அந்த இடத்துல நிற்கும் போது எல்லா காரியங்களும் வெற்றி அடையும். உபஜயஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் வந்து சூரிய வெற்றி ஸ்தானாதிபதி சூரியன் வந்து 3 குடையவன் வந்து லக்னத்தில் இருக்கும்போது அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். சகோதர வழியில் நல் உறவு ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னா, புதன் வந்து பிரதான நண்பன், சூரியனுக்கு வந்து பிரதான நண்பன். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா சகல காரியங்களும் வெற்றி அடையும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா 3 குடையவன் 2ஆம் இடத்துல கடகத்தில் நிற்கும்போது அதுக்கு வந்து 3க்கு 12 உடைய 12 குடையவன் 3ஆம் இடத்துக்கு சிம்மத்துக்கு அவர் 12 குடையவனாக வர்றாரு. ஓகேங்களா? அந்த இடத்துல அவர் வந்து நிற்கும்போது கொஞ்சம் விரயங்களும் ஏற்படும். தனம் வரவு வர்றது தனஸ்தானாதிபதியாக தனஸ்தானத்தில் சூரியன் நிற்கும் போது பணமும் வரும், அதே டைமில் விரயங்களும் ஏற்படும். சகோதர வழியில் விரயங்கள் ஏற்படும். சகோதரக்காரன் இல்லையா, அதனால கொஞ்சம் விரயங்களும் ஏற்படும். தனம் அப்படிங்கிற இடத்துல வரும்போது கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும். அடுத்தது பார்த்தோம்னா சிம்மத்தில் சொந்த வீட்டிலேயே நிற்கிறார். சொந்த வீட்டில் நிற்கும் போது எல்லா காரியமும் வெற்றி அடையும். நல்ல சகோதரர்கள் உறவு மேம்படும், நல்ல ஏற்படும், தைரியம் ஏற்படும், போட்டி பந்தயங்கள் வெற்றி ஏற்படும், சகல காரியம் நன்மை ஏற்படும். சிம்மத்தில் மிதுன லக்னத்திற்கு 3ஆம் இடமான சிம்மத்தில் சூரியன் நிற்கும் போது சகல காரியங்களும் வெற்றி அடையும். அடுத்து பார்த்தோம்னா கன்னி 4 குடைவன், 4ஆம் இடத்துல கன்னி ராசி 4 குடைவன், அங்கே வந்து சூரியன் 3 குடைவன் நிற்கும் போது பார்த்தோம்னா நாலாம் இடத்துல 3 குடையவன் இருக்கும்போது சகோதரர்கள் மூலமாக நல் உறவு நடக்கும். ஓகேங்களா? சகோதரர்களுக்குள்ள நட்பு அதிகமாக இருக்கும். நல்ல இடம், நல்ல ஸ்தானம். கன்னிராசி வந்து மிதுன லக்னத்துக்கு அருமையான ஸ்தானம். அங்கே 3 குடையவன் போய் நிற்கும் போது நல்ல அற்புதமான பலாபலன்கள் ஏற்படும். சகோதரர்கள் ஒன்றாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பில் ஏற்படும். சகோதரர்கள் 2 பேர் பார்த்தோம்னா பக்கத்தில் பக்கத்துல இடம் வாங்கி வீடு கட்டுறதெல்லாம் வந்து 3 குடையவன் நாலாம் இடத்துல போய் இருக்கும்போது அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அது நடக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு தான் நல்லா இருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் 2 பேரும் ஒன்றாவே வாங்குவாங்க. சகோதரர்கள் வந்து 2 பேர் லக்னாதிபதியாகவும் சகோதரனாகவும் வந்து அது நாலாம் இடத்துல போய் இருக்கும்போது 2 பேரும் ஒரே டைமில் வண்டி வாங்குவாங்க, ஒரே டைமில் வீடு கட்டுவாங்க, ஒரே டைமில் நற்காரியங்களெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு. தாயாரோட அனுகிரகம் அருமையாக கிடைக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சகோதரனுக்கும் கிடைக்கும், லக்னாதிபதியான மிதுன லக்னத்துக்குரிய லக்னாதிபதிக்கும் கிடைக்கும், லக்னத்துக்கு சொந்தக்காரருக்கும் கிடைக்கும், சகோதரர்களுக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? இளைய சகோதர ஸ்தானத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம் நாலாம் இடத்துல இருக்கும்போது மிதுன லக்னத்துக்கு. நான் அதே மாதிரி 3 குடையவன் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிற துளாராசியில் போய் நிற்கும் போது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. சகோதரர்களோட உடல் பிணிகள், உடல் நோய் நொடி, இது மாதிரி கொஞ்சம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் குலதெய்வத்தினோட அனுகிரகம் அந்த அளவுக்கு நல்லா கிடைக்காது. ஓகேங்களா? அங்கே நீச்சமாயிடுறாரு. 3 குடையவன் தைரிய வீரிய ஸ்தானாதிபதி வந்து நீச்சமாகிறது, தைரியம் அந்த அளவுக்கு இருக்காது. எல்லா காரியத்திலையும் ஒரு ஒரு ரெண்டு மனசோட இரண்டு மனசோட இருப்பாங்க. அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 3 குடையவன் ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல விருச்சிகத்தில் போய் இருக்கிறப்போ மிதுன லக்னத்திற்கு ஆறாம் இடம் செவ்வாயோட வீட்டில் இருக்கும்போது நட்பு வீடு, தைரியம் மேன்மைப்படும், சத்துருக்கள் ஜெயம் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், வெற்றிகள் அதிகமாக இருக்கும். 3 குடைவன் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது ஒரு அற்புதமான பலன் தான். நற்பலன்களை கிடைக்கும். ஆனால் என்னென்னா சகோதரக்காரன் ஒரு மறைவுஸ்தானாதிபதி இன்னொரு மறைவுஸ்தானத்தில் இருக்கலாம். அதனால நல்ல யோகம், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இன்னும் சகோதரர்களுக்கு உடன்பிறவர்களுக்கு வந்து உடல் பிணிகள், உடல் உபாதைகள் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம், நற்பலன்கள் மிகுதியாக இருக்கும். அதே மாதிரி 3 குடைவன் ஏழாம் இடத்துல போய் இருக்கும்போது ஒரு நற்பலன்கள் தான் நடக்கும். அது குருவோட வீடு, ஒரு அருமையான வீடு, நல்ல ஸ்தானம். மனைவி தைரியமானவர்களாக இருப்பாங்க. பிஸ்னஸ் வந்து நல்ல ஒரு தைரியமாக எந்த முயற்சியும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். தைரிய ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானம் அந்த இடத்துல போய் நிற்கும் போது, தைரியம் வீரிய ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல போய் நிற்கும் போது எல்லா காரியத்தையும் தைரியமாக செய்வாங்க. அதை கூட வரக்கூடிய மனைவியோட தைரியமாக இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்கக்கூடிய மனைவியாக இருப்பாங்க. தைரியமாக போராடக்கூடிய ஒரு மனைவியாக இருப்பாங்க. சகோதரர்களும் நல்ல ஒரு அமைப்போடு இருப்பாங்க. நல்ல வெற்றிகள் ஏற்படும். தனுஷில் இருக்கக்கூடிய சூரிய பகவான். அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் இடத்தம் மகரம். மிதுன லக்னத்து மகரஸ்தானத்தில் 3 கூடிய எட்டாம் இடம் போய் இருக்கும்போது அங்கே உத்திராட நட்சத்திரம் அவரோட நட்சத்திரம் இருக்கிறனால ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனியோட வீடு, பகை வீடு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எட்டாம் இடம் மறைவுஸ்தானம்னாவே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். 3 கூடிய மறைவுஸ்தானாதிபதியாக இருந்து அவர் போய் எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு விதத்தில் ஒரு 50% நல்லது நடக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நல்லது நடக்கும்னாலும் சொல்ல முடியாது. அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் சனியோட வீடு கும்பம். மிதுனத்துக்கு வந்து ஒன்பதாம் இடம்ங்கிற சனியோட வீட்டில் போய் சூரியன் இருக்கும்போது, 3 குடைவன் இருக்கும்போது அது ஒரு அளவுக்கு தான் நன்மைகள் ஏற்படும். அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு மீடியமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஒரு மீடியமான பலன்கள் தான் சொல்ல முடியும். அடுத்தது வந்து 10ஆம் இடம்ங்கிற மீனத்தில் போய் சூரியன் இருக்கிறப்போ ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா? மெயினாக வந்து எந்த இந்த மறைவு மூணு குடைவனாக இருந்து அந்த மறைவு ஸ்தானாதிபதி இருக்கிறனால ஓரளவுக்கு மறைவு ஸ்தானங்கள் இருக்கும்போது ஒரு 50லேருந்து 70% நல்லது நடக்கும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்ங்கும்போது அந்த இடமும் ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். அடுத்தது வந்து 11ஆம் இடம் மேஷம், அங்கே வந்து உச்சமாகிறார். 11ல் வந்து சூரியன் உச்சமாகிறது அற்புதமான பலாபலன்கள் தரும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். அரசு வழியில், மற்ற எல்லா வழியிலும், சகோதர வழியில், அரசு வழியில் எல்லாமே புகழ், பெருமை, நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மூத்த சகோதரர்கள் மூலமாக நன்மை ஏற்படும். எல்லா காரிய வெற்றி, காரிய ஜெயம் எல்லாமே ஏற்படும். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். மிதுன லக்னத்திற்கு 11ல் 3 குடைவன் 11ஆம் இடம் ஏறி உட்கார்ந்து இருக்கிறது சூப்பரான அமைப்பு, நல்ல அமைப்பு, நல்ல வெற்றிகள் ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா 12ஆம் இடம், 12ஆம் அப்படிங்கிற ரிஷபம். மிதுன லக்னத்துக்கு 12 கூடிய ரிஷபத்தில் போய் 3 கூடிய உட்கார்ந்து இருக்கும்போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? விரயங்கள் அதிகமாக ஏற்படும். சகோதர வழியில் விரயங்கள் ஏற்படும். சகோதரர்களுக்காக செலவுகள் அதிகமாக ஏற்படும். சகோதரர்கள் மூலமாக சகோதரர்களுக்காக அனைத்து இவர் சம்பாதிக்கிற காசு எல்லாமே சகோதரர்களுக்கு செலவுகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். ஒரு மீடியமாக, ஒரு ஆவரேஜாக தான் நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி சூரியன் மிதுன லக்னத்திற்கு 12 ஸ்தானத்தில் நிற்கிற பலாபலன்கள் பார்ப்போம். இது வந்து ஒரு ஜென்ரலான பலாபலன்கள் தான். ஓகேங்களா? அவர் நின்ற வீடு, ஏறிய நட்சத்திரம், குரு பார்வை பெற்று இருந்தார்னா பலன்கள் மாறுபடும், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், நன்மைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்மைகள், அதாவது சோழி பிரசனம், ஜாதகம், எண் கணிதம், நியூமராலஜி எல்லாம் பார்க்கணும்னா நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.